வாவ், அந்த டப்ளு என்னவா கடி கடிக்கிறான் பாரேன்.
வால்நட்ஸ் சூப்பரா இருக்கு.
என்னுடைய மான்ஸ்டரும் இதே மாதிரி கடிச்சதுன்னா இப்போ எனக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சிருச்சு.
என்னுடைய வால்நட்ஸு
ஹனி
தொடாதடா. இங்க தேன் இருக்கிறத பார்த்தா சந்தேகமா இல்ல உனக்கு? அதானே பார்த்தேன்.
நல்ல வேளை மாட்டிருப்பேன்.
டேய் தம்பி,
இந்த ஆப்பிள் சாப்பிடு. டேய் அண்ணா, உனக்கு ஒன்றாகல?
இங்க பாருடா, இது கலெக்டர். அந்த ரெக்ஸ் வெக்டர் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ஓ, ஃப்ரீஸ் கன்.
நான் எடுத்துட்டு வரலையே.
உனக்கு என்னதான் ஞாபகம் இருக்கோ தெரியல.
வெக்டர் கிட்ட இருந்து நம்மளை எப்பவுமே நாம பாதுகாத்துக்கிட்டே இருக்கணுமா?
எனக்கு புரியுதுப்பா. ஆனா முதல்ல நான் ஒரு யோசனை சொல்றேன், அதை கேளுங்க. கிட்ட வாங்க.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஓகே, புரிஞ்சுது.
மாஸ்டர், பபுளு கட்டிருக்க வாட்ச் செல்போன் மாதிரி இருக்கே.
கரடிக்கிட்ட அப்படி யார் பேசுவா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
ஒருவேளை அந்த விக்கா இருக்கலாம்.
என்னன்னு போய் கண்டுபிடிச்சிட்டு வா.
மாஸ்டர், எங்க சுத்தி கேமராலாம் இருக்குதே.
கேமராவா? பெக்கு நம்மளை கண்காணிச்சு அந்த கரடிங்க கிட்ட தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
கேமராஸை தூக்கிடலாமா நாம?
வேண்டாம், நாம கண்டுபிடிக்காத மாதிரியே நடந்துக்கலாம். நான் சொன்னது புரியுதா? ஐடியா.
இனிமே பிரச்சனை இல்லப்பா, அவன் கிளம்பிட்டான்.
உனக்கு ரொம்ப நன்றி, இது நல்ல ஐடியா. நீ நல்ல வேலை பண்ண.
மாஸ்டர், லக்கா நம்ம கிட்ட ஏமாந்துக்கிட்டு இருக்கான்.
<laughs> இப்போ என்ன கேமரால பாருடா, அவன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வேலையை முடிச்சிடலாம்.
அந்த ரெக்ஸ் வெறுத்து ஓடிவிட்டானோ? ஆ, காத்தடிக்குது.
ஓ, என்னவோ தப்பா இருக்கு, பாதுகாப்பா இருங்க.
தம்பி, லக்கா கால் பண்ணா, கேமராவுல போட்டோ ஓட்டியிருக்காங்களா, ஜாக்கிரதையா இருக்க சொன்னா.
தனியா போலாம், வேகமா.
சரியா சொன்னீங்க. எப்படியோ இந்த பப்ளியும் டபுளையும் தள்ளி தான் வைக்கணும். அப்பதான் நம்ம கையில சிக்குவோம். மிஸ்டர் பீட்,
நான் ரெடியா இருக்கேன் மாஸ்டர்.
என்ன தேனிக்கலாம்? யாரை தேடுறீங்க? என்னையா?
கமான், வேலை செய்யு.
டபுளு
எதுக்கு இந்த தேனி எல்லாம் என்ன துரத்துது? தேனா?
பப்ளு, ரெக்ஸ் வெக்டர் டபுளுவை புடிச்சிட்டான், அவனை காப்பாத்து.
சாதிச்சிட்ட.
வெக்டர். டேய் தம்பி, உனக்கு ஒன்றும் ஆகலையே. நீ அந்த கலெக்டரை தொட்டுட்ட. உன்கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுற மாதிரி உனக்கு தோணுதா?
அது ஒருவேளை அவன் என்னோட அழகை திருடி இருப்பானோ?
வாய்ப்பே இல்ல. ஓ,
நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
அப்படின்னா அந்த கலெக்டர் வேலை செய்யலையா? ஓ, இத சாப்பிட்டு பாரு.
என்னால கடிக்க முடியல.
டப்ளூவோட கடிக்கிற திறனை அவன் எடுத்துட்டான். எங்கன்னு சீக்கிரம் கண்டுபிடி.
சரி, நீ மத்த போட்டோஸ் எல்லாம் எடுத்துரு.
ஓகே, வா போலாம். கவலைப்படாதடா தம்பி, சீக்கிரம் திரும்ப எடுத்துட்டு வந்துடலாம்.
ஹே காய்ஸ், நான் எதிரிய பார்த்து புட்டப்பா.
நம்ம கிட்ட வந்துட்டோம்.
என்னோட கடியை திரும்ப கொடு.
தம்பி என்னாச்சு?
ரெக்ஸ் வெக்டர்,
நல்லா ட்ரை பண்றேன்.
ஹனியை என் மேல போட்டது
என்னை விட்டுடு, என்னை விட்டுட.
என்னோட கால் மாட்டிக்கிச்சு.
மாஸ்டர், மாஸ்டர் காப்பாத்துங்க.
மிஸ்டர் பீட், நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
என் தம்பியோட திரும்ப குடுறான்.
டேய் அண்ணா, என்ன காப்பாத்து.
தப்பிச்சிட்டான். அந்த ரெக்ஸ் வெக்டர் எங்கன்னு பாத்துக்கிட்டே இரு. கண்டுபிடிச்சனா உடனே சொல்லு.
கண்டிப்பா.
மாஸ்டர், நம்ம எதுக்காக ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம்?
கேமரா சுத்தி இருக்கிறது நீ பார்க்கலையா?
மாஸ்டர், எதுக்காக என்ன கேள்விங்க?
நான் எங்க கிள்னேன்? என்னடா பண்ற?
நான் எதுவும் பண்ணலையே.
என்னது இது? எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது.
மாஸ்டர், நம்ம இப்படி ஒளிஞ்சிக்கிட்டே இருக்க முடியாது.
நம்ம கையில் ஆயுதம் இல்லை. அவங்க கையில் கிடைச்சோம் நம்ம கதை அவ்வளவுதான்.
நான் கேமரா எல்லாத்தையும் பிளாக் பண்ணவா?
நல்ல ஐடியா பண்ணு. கமான்.
இது வேலை செய்யலையே. அடேய், நான் அவனை பார்த்துட்டேன்டா.
நான் மறுபடியும் கடிச்சு சாப்பிடணும். ஒழுங்கா திரும்பி கொடுத்துடு.
அவங்கள புடி.
இப்ப நீங்க பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க.
டேய் தம்பி, பாத்து.
Bye bye.
அவன் எஸ்கேப் ஆவறான். பப்ளு, பப்ளு கேக்குதா? டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சே. சரி, இப்போ நான் தான் கிளம்பி ஆகணும்.
வாட்ச் வேற உடைஞ்சு போச்சு. விக்க கிட்ட பேச முடியாது. இப்ப என்ன பண்றது? அப்படின்னா உன்னால இப்ப தேனை தவிர வேற எதையும் சாப்பிட முடியாது.
தினமும் தேன் சாப்பிட சூப்பரா இருக்குமே. வா போய் தேன் சாப்பிடலாம்.
இவன் ஒரு தேன் பைத்தியம்னு எனக்கு எப்பதானா தெரியும். எப்பயில இருந்தோ தெரியும். ஏறு, மிஸ்டர் பீட் ஹனி வச்சிருந்தான். நாம மோப்பம் பிடிச்சி அவனை கண்டுபிடிச்சிடலாம்.
நான் ஹனி எங்க இருந்தாலுமே நான் ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன்.
<laughs> இப்போ என்னுடைய மான்ஸ்டர் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண போறான்னு பாரு. நினைச்சு பாரு, அவன் எந்த அளவுக்கு பலசாலியா இருக்க போறான்னு.
கண்டுபிடிச்சிட்டோம்டா வெக்டார்.
நான் தான் அந்த வாட்சை உடைச்சிட்டேனே, எப்படி கண்டுபிடிச்சிங்க?
மிஸ்டர் பீட் தேன் வச்சிருக்கான். அந்த வாசனையில தான்டா கண்டுபிடிச்சு வந்த.
இல்ல மாஸ்டர்.
சரி சரி, பொறுமையா எல்லாத்தையும் சாப்பிடுறான். முடிஞ்சுது. <laughs> கேமராவை எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டேன். அந்த ரெக்ஸால இனி எங்கேயும் ஒளிய முடியாது.
என்னோட இந்த கெட்டப்ல யாராலையும் நீ கண்டுபிடிக்கவே முடியாது.
ஆமா.
முதல்ல இந்த இடத்துல இருந்து லேபை மாத்திரலாம்.